வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா 60 வயது மேற்பட்டவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பயிற்சிகள் பார்க்கலாம். எல்லாமே வந்து ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சர்ஜரி நடந்திருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. அதாவது ஒரு 6 மாதம் என்பது போதுமான ஒன்றுன்னு நம்ம பார்க்கலாம். எந்த விதமான சர்ஜரி இருந்தாலும் ஒரு 6 மாதம் என்பது இடைவெளி என்பது போதுமான ஒன்று. அவ்வாறு இருப்பினும் உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்போ எளிய ஒரு வார்ம் பார்க்கலாம். அதாவது எளிய உடற்பயிற்சி என்பது பார்க்கலாம். ஒரு 5 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இந்த நிலை செய்யறோம். மெதுவா செய்யுங்க, அர்ஜென்ட் வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த நிலை செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ மேலே போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ கையை இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை. இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்ல ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இப்போ உங்களுடைய மூட்டு ஒரு 5 எண்ணிக்கை. இதுல நம்ம மூச்சு காத்துன்னு பார்க்கும் பொழுது ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, அதாவது முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின்ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அதே போல கைகளை உயர்த்தும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. அதே போல கால்களை மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க டவுன் பண்ணுவோம். இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆசனங்கள் மேற்கொள்ளும் பொழுது அது பயிற்சியா இருந்தாலும் சரி, இல்ல ஆசனங்களா இருந்தாலும் சரி, இது நம்ம கவனித்து செய்யும் பொழுது நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா என்பது ஒன்றிணைய செய்யக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். இந்த நிலையில அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி செய்யறோம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய, அதாவது நம்மளுடைய பாதத்திலிருந்து உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை.
இதுல ஒரு 5 எண்ணிக்கை. ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். இது வந்து அக்குப்ரெஷர்ல முக்கியமான புள்ளிகளை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றோம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துருங்க. வந்துட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். கைகள் கொண்டு போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். டவுன் பண்ணும் பொழுது இப்படி கொண்டு போறோம். இப்படி பெண்ட் பண்ணுங்க. இதுல ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இரண்டாவது சுற்று. இப்போ பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து அர்த்தகட்டி சக்கராசனம். அதாவது அர்த்தன்றது பாதியை குறிக்கக்கூடியது. நம்முடைய இடுப்பை பக்கவாட்டுல வளைத்து செய்வதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த சைட்ல வந்து தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல பிளெக்சிபிலிட்டி அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலை. ஒரு 25 எண்ணிக்கை தாராளமா இந்த பயிற்சி என்பது செய்யலாம். 2 சுற்றுகள் செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இப்போ இரண்டாவது ஆசனம் பார்த்தோம். இப்போ உங்களுடைய கைகளை இங்க கொண்டு வரோம். இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம். கால்கள் வந்து இந்த நிலையில இருக்கட்டும். உங்களுடைய கால்கள் வந்து இந்த நிலையில இருக்கட்டும்.
ஆசனத்தோட பெயர் வந்து அர்த்த சக்கராசனம், அதாவது சக்கரத்தோடைய ஒரு பாதி நிலை. இது செய்வதனால உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். முதுகுக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் ஒரு முக்கிய பயிற்சியை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது ஒரு ஆசனம் என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ கைகள் இப்படி கொண்டு வரோம். இந்த நிலை போதும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு கைகள் இப்படி வைக்கலாம், போதும். ஃபுல்லாலாம் பெண்ட் பண்ண வேண்டாம், இந்த நிலை போதும். இப்போ இரண்டாவது சுற்று. இந்த ஆசனத்தோட பேர் வந்து பாதாஸ்தாசனம், அதாவது நம்மளுடைய தலைப்பகுதி, அதாவது நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலை. நம்ம வயதானவர்கள் வந்து நம்முடைய நெத்தி பகுதி வந்து மூட்டை தொட வேண்டாம் என்ற ஒரு நிலைக்காக இது சாதாரணமாக செய்த ஒரு நிலை தான். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நெத்தி பகுதி வந்து மூட்டை தொடுகின்ற ஒரு நிலை. இதில் செய்யும் பொழுது உங்களுடைய அதாவது மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம், ஜீரண சக்திக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். அதே போல மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய விஷயமா பார்க்கலாம் இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும். இது ஒரு பேசிக்கான ஒரு நிலை என்று பார்க்கலாம் இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும். இது ரெகுலராக நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு எளிய பயிற்சிகளாக பார்க்கலாம். உங்களால் எது முடிகிறதோ, இப்போ காலையில் எனக்கு நேரம் இருந்தால் செய்யுங்க, இல்லை மாலையில் எனக்கு நேரம் இருந்தால் தாராளமாக இந்த பயிற்சிகள் என்பது ஒரு 25 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது செய்து கொண்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பேணி காக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சிகளாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.